தனிமரமானே.
தனிமரமானே.
சாந்தி,
அத்தா,
ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கேற்ற துணை நீ என்று உன்னை நான் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொண்டேன்.
உண்மைதானா அத்தா?
என்னிடத்தில் உண்மை மறைக்கலாமா சாந்தி?
அத்தா,
ஒருவரை ஒருவர் காதலித்தோம், திருமணமும் செய்து கொண்டோம். இந்த இல்லற வாழ்க்கையை நல்லறமாக அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்தேன். உன்னை இந்த கோலத்தில் நான் பார்ப்பதற்கா சாந்தி?
அத்தா,
யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யார் குடியை நான் கெடுத்தேன்? எனக்கு எதற்காக அடுக்கடுக்காக சோதனைகளும் வேதனைகளும் என சூழ்ந்து கொண்டு வருகிறது? மனதாரும் ஒருவருக்கும் தீங்கு நினைக்காதவன் நான்.
அத்தா,
அப்படி இருக்கும்போது எனக்கு எதற்காக இத்தனை சோதனைகளும் வேதனைகளும் தொடர்ந்து கொண்டு வர வேண்டும்? ஆண்டவா, இதுதான் விதியின் விளையாட்டு என்பார்கள் அல்லவா?
ஐயோ அத்தா, அத்தா,
இதுதான் விதியின் விளையாட்டு என்பார்களா? சாந்தி, உன்னை பிரிய மனமில்லாமல் எத்தனை முறையாக கேட்கிறேன், என்னிடத்தில் உண்மை மறைக்கலாமா?
அத்தா,
சாந்தி, பிறரை வாழ வைத்துதான் எனக்கு பழக்கம், பிறர் வாழ்க்கையை கெடுத்து எனக்கு பழக்கம் கிடையாது.
அத்தா,
ஒருவனை அழித்தால் தான் நான் வாழ முடியும் என்றால் அந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய மனம் படைத்தவன் நான். அப்படி இருக்கும்போது அந்த ஆண்டவன் என் வாழ்க்கையில் மட்டும் எதற்காக இப்படியெல்லாம் விளையாட வேண்டும்? உண்மை சொல்லக்கூடாத சாந்தி?
அத்தா, நான் ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்திருந்தாலும் ஏற்ற தாழ்வு பார்க்காமல் என்னை திருமணம் செய்த தெய்வம் நீ அத்தா. நான் உண்மையை மறைக்கிறேன் என்றால் அதில் ஏதாவது காரணம் இருக்கும் என்று தங்களுக்கு தெரியாதா அத்தா?
நடிப்பாவி, காரணம் எதுவாக இருக்கட்டும், உன்னை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக காத்து கொண்டிருக்கிறேன். இது நானாக விரும்பி ஏற்றுக்கொண்ட வாழ்க்கை இது.
அத்தா,
என்னிடத்தில் எதற்காக உண்மை மறைக்க? உண்மை சொல்லக்கூடாதா
அத்தா, என் உயிரே போனாலும் அந்த ரகசியத்தை மட்டும் என்னால் சொல்ல முடியாது
சாந்தி? வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், இது வந்த பின்னே இது தாழை வாங்கி வந்தேன்,
அத்தா. ஐயோ
நான் வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், இது வந்த பின்னே இது தாழை மரம். இளவாழ கண்டு முள்ளானதா, என் கைகள் தீண்ட சருகானதா, நான் அழுதாலும் தொழுதாலும் வழியே கிடையாதா. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம் இது வந்த பின்னே இது தாழை மரம் நான் வாங்கி வந்தேன். சாந்தி, பாய் போட்டு வச்சிருக்கேன் நீ இல்லாம பாலும் பாழானது.
ஐயோ
என் மேல குற்றம் என்னவா கண்ணம்மா, உறங்கி நாளானதே. கார்த்திகை போனால் மழை இல்லை மானே, காதலும் போனால் வாழ்வில்லை தேனே. உந்தன் மனம் கரும்பார் இல்லை அது இரும்பார், வெண்ணிலவும் இருக்க இந்த இருட்டோடு வாழ்வா வாங்கி வந்தேன்.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே ஒரு தாழை மரம் வாங்கி வந்தேன்.
பொம்பளைங்க கண்ணீர் விட்டா ஊர் தாங்காது, பூமி இரண்டாகுமே.
அத்தா
ஆம்பளைங்க கண்ணீர் விட்டா யார் கேட்பாக, இல்லை அனுதாபமே. அன்று சொன்ன வார்த்தை மெய் இல்லை மானே, இன்று சொல்லும் வார்த்தை பொய் இல்லை தேனே. வாய் விட்டு அழுதேன், வழக்கொண்டு தொடுத்தேன், விரல் என்னை வெறுத்தால் இந்த நகம் எங்கு போவேன். வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், இது வந்த பின்னே
ஒரு தாழை மரம் வாங்கி வந்தேன்.
நான் வாங்கி வந்தேன். சாந்தி,
அத்தா,
உன்னை பிரிய மனமில்லாமல் எத்தனை முறையா கேட்கிறேன், உண்மை மறைக்கலாமா? உண்மை சொல்லக்கூடாதா?
முடியவே முடியாது அத்தா.
அடிப்பாவி! அப்பா, அம்மா,
ஐயோ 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 ஐயோ.
என்னப்பா இது? சாந்திக்கு இந்த நிலை எப்படி அப்பா ஏற்பட்டது?
அம்மா, அம்மா, இதை என்னவென்று சொல்வேன்?
அமரா,
என்னால் எப்படி சொல்ல முடியும்? அன்றே சொன்னீர்கள் நீங்கள், மகனே நீ மணக்கி இருப்பது ஒரு ஏழ்மை குடியில் பிறந்தவளை, இந்த பெண்ணை நீ திருமணம் செய்து கொண்ட பிறகு உங்களுக்குள்ள எந்த ஒரு இடையூறுகள் எதிர்த்தாலும் எங்களிடத்திலே முறையிடக்கூடாது மகனே என்று சொன்னீர்களே. Silent, silent.
அம்மா, அன்று சொன்னேன், திருமணத்துக்கு பிறகு எங்களுக்குள்ளே எந்த ஒரு இடையூறுகள் இருந்துட்டாலும் உங்கள் இருவரிடத்தில் முறையிட மாட்டேன், இது நிச்சயம்.
அமரா,
அம்மா, இந்த உலகத்திலே எனக்கு ஆறுதல் சொல்ல உங்களை தவிர யார் இருக்கிறார்கள்?
அமரா, மகனே,
இதை நான் உங்களிடத்தில் சொல்லாமல் நான் யாரிடத்தில் சொல்ல முடியும்?
என்னிடம் சொல்லப்பா. நான் உன்னை பெற்ற தாய் அல்லவா? உன் கவலையை என்னிடம் சொல் மகனே.
அம்மா, யார் ஒருவன் பெற்ற தாய் தந்தையினுடைய வார்த்தையை கேட்காமல் என்னை போன்று தானாக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறானோ அவர்களுக்கெல்லாம் கடைசியில் இதுதான் நம்ம கதி. என்னை போன்று என் நண்பர்கள் எத்தனையோ நபர் அவரவர் விரும்பிய வாழ்க்கையை அவரவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களெல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயம் ஒருபொழுதும் இருக்க முடியாதம்மா.
அமரா,
அவர்களுக்குள்ளே நடக்கும் இன்னல்களையும் இடையூறுகளையும் பெற்றவரிடத்திலும் மற்றவரிடத்திலும் சொல்ல முடியாமல் என்னை போன்று புழு போல துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சொல்லாதே மகனே.
அந்த நிலைக்கு இன்று நான் ஆளாகிவிட்டேன். அப்பா, நமக்கிருப்பது ஒரே மகன், ஒப்பற்ற மகன். அவன் விரும்பியபடியே விரும்பிய பெண்ணை நான் திருமணம் செய்து கொண்டு நல்ல முறையோடு நான் வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நான் விரும்பிய இவளையே மனம் முடித்து வைத்திருக்கிறேன். ஜாதி மதங்களை பார்க்கவில்லை, ஏழை பணக்காரன் என்ற ஏற்ற தாழ்வுகளை பார்க்கவில்லை. நம் மகன் விரும்பிவிட்டானே என்ற ஒரே காரணத்திற்காக நான் விரும்பிய இவளையே மனம் முடித்து வைத்திருக்கிறேன். நிலைமை பார்த்தீர்களா? அனுதினம் அந்த ஆண்டவனை வேண்டுகிறேன், வணங்குகிறேன். அந்த இறைவனுக்கும் என் மீது இரக்கமில்லாமல் போனது ஏனென்று புரியவில்லையே. என்னை மறந்து விட்டானா?
இல்லை மகனே,
என்னை மறந்தவன் உறங்கி விட்டானா?
இப்படியெல்லாம் சொல்லாதே அப்பா.
அம்மா, அம்மா,
அமரா,
நான் இருக்கும் நிலைமையிலே நிம்மதிதான் இல்லை. நான் இருக்கும் நிலைமையிலே நிம்மதிதான் இல்லை. நான் என்னதுதான் செய்வதென்று புரியவில்லையே. அம்மா, அப்பா, அம்மா, நான் இருக்கும். வாங்க வாங்க. நல்ல காலம் வரும் என்று நானும் காத்திருப்பேனோ, கொண்ட கடமையிலே தவறி விட்டால் உயிரிழப்பேனோ? காலம் வரும் என்று நானும் காத்திருப்பேனோ? கொண்ட கடமையிலே தவறிவிட்டால் உயிரிழப்பேனோ? அந்த நீதி தேவன் என்னை வந்து ஆதரிப்பானோ? அந்த நீதி தேவன் என்னை வந்து ஆதரிப்பானோ? என் நேர்மையிலே கலங்கம் என்றால்
இல்லை மகனே.
உயிரிழப்பேனோ? அம்மா அப்பா அம்மா, நான் இருக்கும் நிலைமையிலே நிம்மதிதான். அப்பா, நீங்களாவது கேட்டு பாருங்களப்பா.
அம்மா சாந்தி, என் மகன் ஒரே மகன், ஒப்பற்ற மகன், சீரும் சிறப்போடு வளர்த்தேன் அம்மா. அவன் விரும்பிய பெண்ணை மணந்து கொள்ள வேண்டும் நினைத்தேன் அம்மா. நாங்கள் ஏற்றத்தாழ்வு பார்க்கவில்லை, ஜாதி மதத்தை பார்க்கவில்லை அம்மா. தமிழ் குடும்பத்தில் பிறந்தாலும் என் மகனை விரும்பி விட்டான் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் உன்னை மனம் முடித்தோம். ஆனால் இந்த
ஆனா உங்க அம்மா தாலியா இருக்க நித்தி தான் பேசுறேன்.
இந்த நோய் எப்படி வந்து விளக்கறவா சொல்லம்மா.
பார்த்தா கூச்சு வண்டி மாதிரி ஓடி கிடக்குற. ஒரு கரமாந்திரமா புரியல நீ பேசுறது.
நீ சுற்றிட்டு வந்து பின்னாடி வந்து நிக்க நிக்க வைக்கிறேன்
நின்னு தானே பேசுங்கிற. நித்தி அம்மா சாந்தி
சொன்னாங்களே சொன்னாங்க பெரிய சரியா போச்சு.
என்னதா பார்த்தா உனக்கு அதுக்கு மேல கூசு போலுக்குது.
கூணு குருடுலாம் இப்படிதான் பேச்சு வாங்க
உம்மால எந்த நேரமும் வாசிப்புல குத்தி கிடக்குறான்பா இந்த ஆளு. என்னைக்கோ ஒரு நாளைக்கு ரவுண்ட் அடிச்சு உன்னை ஒரே மாதிரி மேய்ச்சிட்டு வர போறேன் பாரு.
பார்க்கலாம்.
என்ன கேட்க போற?
சாந்தி, உண்மையை சொல்லுமா.
நிறுத்தி கேளு.
இந்த நோய் எப்படி வந்தது, யாரால் வந்தது என்ற விளக்கத்தை சொன்னால்
உம்மால ஏன்டா ஓடி கிடக்குற படுபாயா?
நம் நாட்டில் எத்தனை வைத்தியர் இருக்கிறார்கள், வைத்து குணப்படுத்தி விடுவேன். சொல்லும்மா.
மாமா உண்மையை சொல்றேன் மாமா, என் தாய் தந்தை இறந்த பிறகு எனக்கு தாய்க்கு தாயாகும் தந்தைக்கு தந்தையாகும் என்னை வாழ வைத்த தெய்வம் நீங்கள்.
ஏம்மா என்னம்மா
இருந்தாலும் உங்களிடத்திலும் உண்மை சொல்ல முடியாமல் பாவி ஆகிவிட்டேனே மாமா.
உண்மையை சொல்ல மாட்டாயா?
முடியாது.
மகனே அமரா,
சாந்தி, இதோ பாரம்மா, என் மகன் உயிருக்கு மேலாக நேசித்தான்.
எத்தனை முறை கேட்டு உண்மையை சொல்ல மறுக்கிறாங்களப்பா.
அவன் விரும்பிய ஒரே குற்றத்திற்காக உன்னையே அவனுக்கு மனம் முடித்து வைத்தேன். சாந்தி, இதோ பாரம்மா, இப்பொழுது ஒன்றும் கெட்டுவிடவில்லை. உண்மையை சொல்லிவிடம்மா. என் மகனோடு சேர்த்து நான் உன்னை வாழ வைக்கிறேன்.
நீ எத்தனை முறை கேட்டாலும் என்னால் எந்த உண்மையும் சொல்ல முடியாது.
சொல்லம்மா.
அடுத்த வாட்டி நீ தான் வாத்தால் போட வேண்டும்.
என்னப்பா இது?
அவர் கப்ப கப்ப கப்ப
அவர் ஒரு பதட்டத்தில் இருக்கிறார். மருமகளுக்கு இப்படி ஆகி போச்சுன்னு ஒரு பதட்டம், வார்த்தையே வரல அவருக்கு.
பக்கத்துல உக்காடுறா பாய்னா அதுக்கே வரமாட்டேன்.
அப்பா, உண்மை சொன்னாலா?
என்னப்பா சொல்லலையப்பா.
இல்லையப்பா.
இவரிடத்தில் எப்படி உண்மை வாங்கணுன்றது எனக்கு நன்றாக தெரியும். நீ போயிட்டு வாங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
அப்பா எங்க மாமனார் நான இப்ப இப்பதான் பாக்குறேன் நானு. பார்த்தா இருந்தாலும் நான் பீக்கு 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 நான் பார்த்தா பார்த்தா வந்த உடனே நான் நடந்தால் ராச நடந்தால் ஐயோ ஐயோ, தேப்பட்ட ஜமீன் குடும்பத்திலே வந்து மாட்டினாங்க. பா தயவு செய்து உங்க உங்க ஒப்பனை மொத மறுபடியும் மேடைக்கு நந்த வந்தா நல்லா நந்து வர சொல்லு.
அடி பாவி, ஏய்
மொத்தம் பீக்கு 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 நந்து பேச்சு தான் கூட்ஸ் வண்டின்னா நடக்கூடவா?
அடி பாவி, ஏய், என்னிடத்தில் உண்மை மறைக்கலாம், தாய் தந்தையிடத்தில் உண்மை மறைக்கலாமா? அவர்கள் யார்? உனக்கு வாழ்வு கொடுத்த தெய்வம் அவர்கள். அவங்க நினைச்சிருந்தா இந்த வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்குமாடி. நம் மகன் ஒரு இளவரசன், ஒரு இளவரசித்தான் மணக்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்திருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்குமாடி. உனக்கு வாழ்வு கொடுத்த மனித தெய்வங்கள் எதிர்த்து உண்மையை மறைக்கலாமா? உண்மையை சொல்லக்கூடாதா?
எத்தனை வாட்டி தான் சொல்றது? நான் என்ன பைத்தியக்காரியா நீ? ஆளுக்கு ஆளுக்கு வந்து நான் கேள்வி கேட்டுக்கிறீங்க. முக்கால் மணி நேரமா ஈத்தாந்து உக்கார வச்சாங்களே, என்னை ஏய்ப்படும் தோணுச்சாடா பாய் உங்களுக்கு? லைட் வச்சுட்டால இத்தாந்து உக்கார வச்சுட்டு உன் சௌகரியத்தை நீ எத்தனை பாட்டாயா பாடுவ? என்ன தான் நோட்டு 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 நோட்டா எழுதி குத்துதா குத்தா என்ன வாங்கி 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 சுருக்கு போய் போட்டு வைக்கிறான்ப்பா. என்னை ஈத்தாந்து உட்கார வச்சா என் நிலைமை யோசிச்சு பாத்தியா? லைட் வச்சுட்டு வாங்கடா ஊரு புட்ட வேண்டாம் என் தலைமால வந்து கொட்டுது. என் மூஞ்செல்லாம் குப்பை தொட்டி மாதிரி ஈ மூச்சிங்க இருக்குது. உன்னை எத்தனை பாட்டு தான் நான் பாடுவேன் படுபாயா? என் காதெல்லாம் ரத்தம் வருதுடா.
ஐயோ,
ஐயோ, இவன் பாட போறான்டா போல. ஏ உன்னை கையேத்து கும்பிட்றேன்னா இவங்க எல்லாம் உட்காந்து கேக்குறல படுபாய்ங்களே. ஒருத்தர் காதல எப்பா ஆரம்பத்துல நாம் நிறைய கூட்டமா இருந்தது. இவன் பாட்டு பாடியா மொத்த பேர் தெரிஞ்சுக்கிறான்டா. இவன் பாட்டு கேட்கறது கூட நான் எங்கன்னா டிவிலேயே கேட்டுக்கணும் ஓடி போட்டுக்கிறாங்களே. ஐயோ,
உண்மையை சொல்லக்கூடாதா?
பாட்டு பாட போறியா? பாட்டு பாட போறியா? ஆத்தா மகமாயி, நீங்க தான் உக்காந்துங்கிறியா இல்ல ஏறி வேலைக்கு எங்கனா போயிட்டு அடி பாயி? ஊரு வாய்க்கெல்லாம் பூட்டு போறியே, இவன் வாய்க்கு ஒரு ஜிப்பு போட்டு அடி தாயி. இவன் பாடி பாடியே என் நாக்கா இருக்கிறானே. டேய், உன்னை எத்தனை வருஷமா இவங்கெல்லாம் பாத்துக்கிறாங்க? முத வாட்டி கேக்குற மாதிரியா உக்காந்து கேட்டுக்கிறாங்களா? நான் பதினோரு வருஷமா கேட்டு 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 என் காதெல்லாம் ரத்தம் வருதுடா பாயி. வீட்லயும் பாடுறான், ரோட்லயும் பாடுறான், காட்டுலயும் பாடுறான். தூங்குடா பாயினா வண்டிலையும் பாடின்னு வர்றான். கம்மியாட்டி பத்து சீட்டு வேற பக்கத்து சீட்டாகுது. அன்னாட பஞ்சு வச்சுன்னு வரத்தாகுதுடா பாய். முந்தா நேத்து பஞ்சு எடுக்காத வீட்டுக்கு போனா எங்க அம்மா மணாரு பேசிக்கிறேன்னா செவுட்டுல எல்லாம் மாட்டு உக்காந்து கிடக்குறேன். இருமாட்டு காதுல இருக்கிற பஞ்சு எடுத்து கீழே போடுறேன்னா.
ஐயோ,
ஐயோ ஐயோ, இவன் பாட போறானே. எனக்கு ஒரே ஒரு டீ பிரேக் விட்றா.
உண்மையை சொல்லக்கூடாதா?
ஐயோ, இவன் ஆரம்பத்துல இருந்து வர்றான்டா. ஐயோ, உன்னை கையாத்து கும்பிட்றேன்டா.
மானும் தவிச்சு வாடுது, மனசுல நினைச்சு வாடுது.
ஐயோ
எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியுமா? உயிரே வெறுக்க முடியுமா? ராசாத்தி
ஓச்சாரு பைபாஸ் போனா இப்ப காஞ்சிபுரம் பஸ் வருது. யாராவது என்ன பஸ் ஏத்தி விட்டுருங்களாம்பா. ஒரு ரோதனை என்னால தாங்கவே முடியலையே. எப்ப தாண்டா முடிப்பு பாய. இதுல வேற
காட்டில் ஆடும் தீபம் போல அலையும் மனசே அறிவாயோ.
மைக் குத்த பாடுச்சு எவன்டா எவனா இவன் கையில மைக் குத்தங்கன்னு வச்சுக்கான், தூக்கி போட்டு போயிட்டு போய் ஓதிப்பேன்.
சாந்தி பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
ஐயோ ஈத்து போய் மொட்டை அடிச்சிட்டியாடா, எங்கடா எனக்கு பூ வைக்கிறீங்க?
நான் வந்த நேரம் எந்த மானங்கு இல்ல, எந்த மான் போன மாயம் என்ன ஏ ராசாத்தி.
ஐயோ
அடி நீ சொன்ன பேச்சு நீர் மேல போட்ட கோலமாச்சுதடி. அடி நான் சொன்ன பேச்சு ஆத்தோட வீசும் காத்தோட போச்சுதடி. பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
ஐயோ
எனக்கும் உண்மை புரியுது, உண்மை நல்லா தெரியுது.
அப்புறம் ஏன் கேக்குறான்?
அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது. உன்னை மறக்க முடியல, உயிரே வெறுக்க முடியல ராசாத்தி.
ஐயோ உன் ஆக்டிங்க பார்த்தாண்டா சிவாஜி கணேசனா தூக்கு போட்டு ஏத்துட்டாரு. அவர்கிட்ட இருந்து கடை வாங்கி அந்த சுடிதாரா வசந்த மாலையிலேயே பார்த்துட்டேன் நானு.
நீயும் நானும் ஒன்றாய் சேரும் காலம் இனிமே வாராதோ.
படேவானாடா எப்பா, இந்த ஜென்மத்திலேயே நான் பட்டுக்கிற வேதனையா போதும்.
இன்னொரு ஜென்மம் இருந்தா போது பொறப்போம், உன்னோடு ஒன்னா கலந்து ஒன்னாக இருப்போம்.
ஐயோ இன்னொரு ஜென்மமா? ஐயோ ஆனா
அது கூடாம போச்சுதுன்னா ஏன் ராசாத்தி, நான் வெண்மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் வலம் வருவேன்.
போ,
என்ன அடையாளம் கண்டு நீ வந்து சேர்ந்த அப்போது நான் சிரிப்பேன்.
நான் கண்ணை மூணு போடுவேன்.
ஆராரோ ஆரி ஆராரோ ஆரி ஆராரோ ஆராரோ ஆராரோ.
நீ இப்படியாப்பட்ட பாட்டு பாடுவன் தெரிஞ்சிருந்தா காதலிக்கும் போதே கேட்டு விட்டு போயிட்டு இருப்பேன் நானு. கசமாதத்தை வேற கல்யாணம் வேற பண்ணிக்கிட்டேன் நானு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இன்னொரு பாட்டு பாடினா நான் ஏழுக்குள்ள ஓடி போடுவேன் நானு.
ஏய், உண்மை சொல்ல முடியாது, முடியாது.
முடியாது.
உன்னிடத்தில் எப்படி உண்மை வாங்க வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
தூக்கலாம் தானே?
எனக்கு இருப்பது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. அவள் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று அவள் விரும்பிய வாழ்க்கையை அமைத்துக் கொடுத்தேன். இருந்தாலும் என் தங்கை சாந்தி நல்ல முறையில் வாழ்வதை என் கண் குளிர பார்க்க வேண்டும் என்று என் மனமானது துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறது. இப்போதே செல்ல வேண்டும், என் தங்கை சாந்தி பார்க்க வேண்டும். சாந்தி
ஐயோ,
அம்மா, யாரம்மா நீங்க?
அட கத்தேராத கசமானமே
அம்மா,
பாய், நான் தாண்டா உன் தங்கச்சி.
அம்மா, என் தங்கை சாந்தியா? என் தங்கை எவ்வளவு அழகா இருப்பா. அம்மா, நீங்களே என்னுடைய தங்கை சாந்தி. நீ திருமணம் செய்து கொண்டு நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று எத்தனை கனவோடு காத்துக் கொண்டிருந்தேன் சாந்தி. உன்னுடைய வாழ்க்கை இப்படி திசை மாறி போகும் என்று நான் எதிர்பார்க்கவில்லையே சாந்தி.
அட பாவி, நான் கேட்டதா குத்தா இருக்கட்டும், நாலு அடி போட்டு வேற எங்கனா கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாதா? இந்த ஜமீன்ல குத்துட்டு அவன் என்ன பாட்டு பாடியா தாலி இறக்குறான்.
சாந்தி, எல்லாமே நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை தானம்மா இது.
ஆசைப்பட்டதுக்கு முதல்ல இரவுல பாட்டாடா பாடினா அவன்.
லாபமோ நஷ்டமோ எல்லாத்தையும் நீதமா அனுபவிக்கணும்.
ஐயோ
தங்க, இந்த கொடிய வியாதி யாரால் நேர்ந்தது, எப்படி பலமுறை கேட்கிற உண்மை மறைக்கிற அதையால் கேட்டு சொல்லு.
ஆமரா, நான் கேக்குறேன்ப்பா சாந்தி. நம்ம
ஏன்னா என்னிடத்தில் உண்மை மறைக்கின்ற அலைவன் என் தாய் தந்தை கேட்டு பார்த்தார்கள், உண்மை சொல்லல. உன்னிடத்தில் உண்மை சொல்வார் என்பதை நம்புகிறேன். ஏன்னா தாய் தந்தை இறந்த பிறகு தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக, உடன் பிறந்த அண்ணனாகிய நீ எடுத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து நல்லதொரு இடத்திலே திருமணத்தை முடித்து வைத்தவன் நீ. உன்னிடத்திலே உண்மை சொல்வாள் என்பதை நான் நம்புறேன். கேட்டு சொல்றியா?
நான் கேக்குறேன்ப்பா சாந்தி.
கேளு.
நம்முடைய தாய் தந்தை இருந்திருந்தால் கூட இப்படி ஒரு திருமணத்தை உனக்கு செய்து வைத்திருக்க மாட்டார்களே சாந்தி. சாந்தி, இந்த கொடுமையான வியாதி எப்படி நேர்ந்தது, யாரால் நேர்ந்தது, என்னிடத்தில் சொல்லம்மா சாந்தி.
அண்ணா, நாம் பிறக்கும் போதே தந்தை இறந்து விட்டார்கள், வளரும் போது தாயும் இறந்து விட்டார்கள்.
சாந்தி,
எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை எடுத்து வளர்த்து நான் விரும்பிய வாழ்க்கையும் அமைத்து கொடுத்த தெய்வம் நீ அண்ணா. நான் உன்னிடத்திலே உண்மை சொல்லிவிடுகிறேன் அண்ணா, இப்போதே சொல்லிவிடுகிறேன் அண்ணா, சொல்லிவிடுகிறேன் அண்ணா.
என்னிடத்தில் சொல்லம்மா, சொல்லுமா.
சாந்தி, நடந்த உண்மையை கூறினால் அன்றே உன் கணவன் மரணம்.
ஐயா தெய்வமே
சாந்தி,
அண்ணா, நீங்களும் என்னிடத்திலே எதுவுமே கேட்காதீர்கள் அண்ணா. எந்த உண்மையும் சொல்லக்கூடிய நிலைமையிலே நான் இல்லையே அண்ணா.
சாந்தி, உண்மையை சொல்கிறேன் என்று சொல்கிறாய், ஆனால் எதற்காகவோ தெரியவில்லை என்னத்து உண்மையை மறைக்கின்றாய் சாந்தி.
அண்ணா,
சாந்தி, இந்த கோலத்தை பார்த்த பிறகு புழு போல துடிக்கின்றேனே சாந்தி, என்ன உண்மையை சொல்லக்கூடாதா
ஒரு அஞ்சு நிமிஷம் அவன் பாட்டு கேளு, இன்னும் இன்னும் நல்லா துடிக்கு போற பாரு. நீ
உண்மையை சொன்னாளா?
அமரா, எத்தனை முறை கேட்டாலும் என்னிடத்து உண்மையை மறைக்கின்றாள்.
ம்
ஆனா என்னமோ நடந்திருக்கிறது, அதனால் தான் உண்மையை சொல்ல மறுக்கின்றாள்.
ஆ கண்டுபிடிச்சாடா அவன். என்னமோ நடந்திருக்கிறது, என்னமோ நடந்திருக்குது. டேய், அதுதான் என்ன? அதை தாண்டா ஒரு மணி நேரமா நான் கேட்கிறேன். அதான் என்னடா?
அமரா, நேரமும் காலம் வரும்பா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
ம் ம் என்ன சொன்னேன்?
நேரமும் காலம் வரும்.
நேரமும் காலமும் எப்படா வர்றது டேய்?
ஓச்சேரி ஆட்டோ ஏறிக்குது, போய் இடத்துல வந்துரும்.
அட பாவி, இன்றைக்கு எனக்கு இவனுக்கு முதலிரவு. எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று எத்தனை கனவுகள் கற்பனைகளோடு வந்தேன். என் வாழ்க்கையில முதல் படிடா, முதல் படி. டேய்
மாமா எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு மன வருத்தலா இல்ல மாமா. உனக்கு முதலிரவு நடக்கலன்னு தான் வருத்தப்பட்டுக்கிறியா மாமா? இந்த இரவு இல்லைன்னா அடுத்த இரவு, இந்த படி இல்லைன்னா அடுத்த படி. ராத்திரில ஆட்டாடின்னு சுத்தி இருந்தா எங்க மாமா முதல் இரவு நடத்துறது? முதல் பகல் தானே நடக்கும் மாமா. எனக்கு பதிலா எங்க அண்ணனே அடி மாமா.
அம்மா, நீ வாங்குற காலையில அது என்கிட்ட குத்துட்டு போயிடு.
போன வாரம் ஃபுல்லா உடம்பு சரியில்லை நான் வாங்கல, இந்த வாரம் ஃபுல்லா உனக்கு விட்ட நீ வாங்குடா.
ஏய், உண்மையை சொல்ல முடியுமா முடியாதா? ம் ம்
அமரா, நான் சொல்லு வார்த்தை கேளமரா. இந்த வியாதி எப்படி நேர்ந்துன்னு சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா,
ஏண்டா தெரியாது? ஏன் தெரியாது?
தெரியாதுப்பா.
ஏன்டா தெரியாது? டேய், இந்த கொடிய வியாதி யாரால் நேர்ந்தது? எப்படி நேர்ந்த உண்மை உனக்கு ஏன்டா மறைக்கணும் பாவிங்க? ஏன் மறைக்கிறீங்க? நீ ஒரு பெரிய பணக்காரன், இவளை திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த பணத்துக்கு நம்ம அதிபதி ஆகலாம் அப்படின்னு ஒரு நினைப்படி அவளை திருமணம் செஞ்சேன்.
பேசிட்டு தான் அடியாடா டேய், இங்கதான் நிக்கிறான்.
ஏய், போர் எனக்கு போர் அடிச்சவே அடிப்படா.
நீ பைத்தியக்காரனே ஆளுக்கு எனக்கே தெரியுமே.
ஏய், ஒரு நாட்டோட இளவரசியோ இவளை திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த நாடு நமக்கு சொந்தமாகும் அப்படின்னு ஒரு நினைப்பிலேட திருமணம் திருமணம் செஞ்சேன்.
அப்படிலாம் கிடையாது. கல்யாணம் பண்ணிக்கினா கூடவே ஆட்ட அடிஞ்சு கிடப்பன் தான் கட்டிக்கினேன். ஐயோ உங்க அம்மா தாலியா இருக்க ஒய்ங்காடுறா பாய்.
ஏய், உண்மை சொல்ல முடியாது, முடியாது.
சத்தியமா தெரியாதுப்பா, தெரியாது.
அடி உந்தனைய விடுவனடி,
ஐயோ
அடி உந்தனைய விடுவனடி, உடலை அழித்திட உயிரதை மடித்திட உந்தனைய விடுவனடி,
வேண்டாம்ப்பா.
இனி மதிக்கிறாய்.
டேய் டேய் டேய்.
டேய் எத்தியா பேரு நடிகை நீ, நாங்கெல்லாம் காலாங்குட்டி, நீ ஆலமரம் மாதிரி பெட்டிக்காரி இல்லாதே பாட்டு பாடி கிடக்குறான் கம்மியாச்சு பேசுது. அந்த ஆள் தான் அர்ஜென்ட் ஆச்சுன்னு பின்னாடி ஓடினாரா, அங்க போனாரா வந்தாரா சீக்கிரமா ரயில் போக விட்டுக்கிறான். அந்தாலே இங்க அது கூட தெரியாத பாட்டு பாடி கிடக்குறான். பாடுறா இப்ப கசமாலம் கசமாலம் காதுதான் செவிடுன்னு பார்த்தா கண்ணு கூட கோளாறு ஆயிட்டு. இன்னைக்கு வந்தா நான் லீவ் அவனே அடிச்சுட்டு
வாடிங்க வாடிங்க, வாய் தாண்டி உனக்கு அம்மனே.
வாயில நான் குத்துருப்பேன் மூன்றரை லட்சம்.